Saran krishna YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். கார்த்திகை மாதம் ஒன்றாம் தேதி குலதெய்வத்திற்கு இந்த ஒற்றை தீபம் ஏற்ற மறக்காதீர்கள். அது என்ன தீபம், எப்படி ஏற்றணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் உள்ள வீடியோவை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து குலதெய்வ பதிவுகள், ஆன்மீக தகவல்கள் வந்து கொண்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்திகை ஒன்றாம் தேதி எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா வரக்கூடிய திங்கட்கிழமை கார்த்திகை ஒன்றாம் தேதி. கார்த்திகை மாதத்திற்கு தனி சிறப்புகள் இருக்குது. தீப மாதம் அப்படின்னு அழைக்கலாம். அதுவும் ஒரு முறை பெருமாளுக்கும் பிரம்மாவிற்கும் ஒரு சண்டை வந்தது. யார் பெரியவர்கள் அப்படிங்கிற சண்டை. அந்த சண்டை அதிகமாகும் போது ஒரு கட்டத்தில் சிவபெருமான் தீபச்சுடராக காட்சி கொடுக்கிறார். அது ஒரு அகன்ற தீப ஒளியாக காட்சி கொடுக்கிறார். இந்த நிகழ்வு எப்ப நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாதம் பௌர்ணமி அன்று, பெரிய கார்த்திகை அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் அன்னைக்கு நம்ம வீட்டில் தீபங்கள் அதிகம் ஏற்றுவோம். சிவபெருமானுக்கு அண்ணாமலை தீபம் திருவண்ணாமலையில் ஏற்றப்படுகின்றது. மேலும் கார்த்திகை மாதம் திங்கட்கிழமை சோமவாரம் விரதமாக சிவனுக்கே உரிய நாளாக வழங்கப்படுகின்றது. இந்த நாளில் சிவபெருமானை வழிபாடு செய்வது ரொம்ப அதீத நற்பலன்களை நமக்கு ஏற்படுத்தும் அப்படின்னும் சொல்லப்படுகின்றது. இந்த கார்த்திகை ஒன்றாம் தேதியே சிவனுக்கு உரிய நாளாகவே திங்கட்கிழமை பிறக்கின்றது. இவ்வளவு சக்தி வாய்ந்த இந்த நாளில் நம்ம வீட்டில் ஏற்றக்கூடிய ஒரே ஒரு தீபத்தினால குலதெய்வத்தின் அனுகிரகம், பெருமாளின் அனுகிரகம், சிவபெருமானின் அனுகிரகம், பிரம்மாவின் அனுகிரகம், இந்த பெருந்தெய்வங்களின் அனுகிரகம் மற்றும் உங்கள் குலதெய்வத்தின் அனுகிரகம் ஒரு சேர கிடைக்க போகின்றது இந்த ஒரே ஒரு தீபம் ஏற்றுவதனால. அந்த தீபம் எத்தனை மணிக்கு ஏற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலை நேரத்தில் ஏற்றுவது சிறப்பு. ஒரு சிலர் கேட்கலாம், இல்லைங்க நாங்கள் காலையில் சாமி கும்பிட்றதுக்கெலாம் எங்களுக்கு டைம் இல்லை, நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஆஃபீஸ்லாம் போகிறீங்க அப்படின்னா மாலை நேரத்தில் நீங்கள் இந்த தீபம் ஏற்றலாம். ஆனால் உங்கள் வீட்டில் கார்த்திகை ஒன்றாம் தேதி ஏற்றக்கூடிய முதல் தீபம் இந்த தீபமாக தான் இருக்க வேண்டும். ஒரு சிலர் கேட்கலாம், ஞாயிற்றுக்கிழமை நாங்கள் அசைவம் சாப்பிட்ருப்போம், திங்கக்கிழமை நாங்கள் வீடெல்லாம் துடைக்காம தீபம் ஏற்றலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் பூஜை அறையை மட்டும் சுத்தம் செய்து கொள்ளுங்கள். இல்லை பூஜை ஸ்லாபில் தாங்க வச்சுருக்கோம், கல்லுப்பு கலந்த தண்ணீரை தெளித்து கொண்டாலே போதும், நம் வீட்டில் உள்ள அந்த அசைவம் சாப்பிடுவதால் ஏற்படும் தோஷங்கள் அனைத்தும் விலகும். அதற்கு பிறகு இந்த தீபத்தை நீங்கள் தாராளமாக ஏற்றலாம். ஆனால் கார்த்திகை ஒன்றாம் தேதி மட்டும் தயவு செய்து அசைவத்தை தவிர்த்து கொள்ளுங்கள். ஏன்னா இது ஒரு சக்தி வாய்ந்த நாளாக வருவதால் இந்த ஒரு நாளில் மட்டும் நம்ம அசைவம் சாப்பிடுவதை தவிர்ப்பது நம்ம குடும்பத்திற்கே நல்லது. ஒரு சுத்தமான புது மண் அகல் விளக்கு நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. முத நாளே வாங்கி வைப்பது சிறப்பு. ஏற்கனவே எங்கள் வீட்டில் புது மண் அகல் விளக்கு இருக்குங்க, அதை நாங்கள் பயன்படுத்தலாமா? தாராளமாக பயன்படுத்தலாம். ஆனால் இந்த விளக்கு மண் அகல் விளக்கு தான் ஏற்றணும். வேறு பித்தளை விளக்கு, வெண்கல விளக்கு, வெள்ளி விளக்கெல்லாம் ஏற்றலாமான்னு கேட்டிங்கன்னா வேண்டாம். இது அனைத்தையும் விட சிறந்த விளக்கு, உயர்ந்த விளக்கு மண்ணகல் விளக்கு. மண் அகல் விளக்கு ஏற்ற போகிறீங்கன்னா அதை ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி நல்லா தண்ணியில் போட்டு அதற்கு பிறகு நல்லா தொடச்சிட்டு சந்தன குங்கும பொட்டு வைத்து உங்கள் வீட்டில் அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய பஞ்சு திரி, இரண்டு திரி, மூன்று திரி அல்லது ஐந்து திரி, இந்த எண்ணிக்கையில் தான் திரி போட்டு ஏற்ற வேண்டும். பொதுவாக நம்ம எல்லா விளக்கும் ஏற்றும் போது பஞ்சு திரி, இரட்டை திரி போட்டு ஏற்றுவோம். ஆனால் இது சிவபெருமான் மற்றும் குலதெய்வம் மற்றும் பெருமாளின் அனுகிரகத்தை பெற்று தரக்கூடிய ஒரு அற்புதமான தீபம் என்பதால் இரண்டு, மூன்று அல்லது ஐந்து திரிகளை நல்லா சேர்த்து போட்டுக்கோங்க. சேர்த்து போட்டு, அல்லது ஒரு சிலர் கேட்கலாம், நாங்கள் பஞ்சமுக தீபம் ஏற்றலாமா, அதாவது ஐந்து முகம் உள்ள தீபம் ஏற்றலாமா, ஒரே விளக்கில் ஐந்து பக்கம் திரி போட்டு ஏற்றலாமான்னு கேட்பீங்க. அப்போ நீங்கள் பத்து திரி போடணும். ஒவ்வொரு பக்கமும் இரண்டு திரி வீதம் பத்து திரி போடணும். இல்லை நாங்கள் ஒரே பக்கம் தாங்க ஏற்ற போகிறோம் அப்படின்னா மூன்று திரிகள் சேர்த்து ஒரே திரியாக போடலாம், அல்லது ஐந்து திரிகள் சேர்த்து ஒரே திரியாக போட்டு சுத்தமான பசு நெய் ஊற்றி தீபம் ஏற்ற வேண்டும். இல்லைங்க எங்கள் வீட்டில் நாங்கள் நல்லெண்ணெய் தீபம் தாங்க ஏற்றிட்டு வரோம், நல்லெண்ணெயே ஊற்றலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கார்த்திகை ஒன்றாம் தேதி மட்டுமாவது நெய் தீபம் ஏற்றி பாருங்கள். ஒரே ஒரு விளக்குக்கு மட்டுமாவது நெய் ஊற்றி நீங்கள் தீபம் ஏற்றும் போது கண்டிப்பாக உங்கள் வீட்டில் அந்த தீபச்சுடரில் உங்கள் குலதெய்வத்தை தரிசிக்க முடியும். அந்த தீபச்சுடரில் பெருமாள், சிவபெருமான், பிரம்மா இவர்களும் அந்த தீபச்சுடரில் வாசம் செய்வார்கள். இதன் மூலம் உங்கள் குடும்பம் சுபிட்சம் அடைவதை கண் கூட உங்களால் பார்க்க முடியும். அந்த மாதம் முழுவதுமே, கார்த்திகை மாதம் முழுவதுமே உங்களுக்கு ஒரு சிறந்த மாதமாகவும் பெரிய விரய செலவுகள் ஏதும் வராமல் தெய்வ கடாட்சம் நிறைந்ததாகவும் உங்களுக்கு அமையும். இது ஒரு எளிய விஷயங்கள் தான், எல்லாராலும் செய்யக்கூடிய விஷயங்கள் தான். கட்டாயம் செஞ்சு பாருங்க, உங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். இந்த வீடியோ பார்க்குற உங்களுடைய இஷ்ட தெய்வம் அல்லது குலதெய்வம் உங்களுக்கு பிடிக்கும்னா ஓம் குலதெய்வம் நமக, அல்லது சிவபெருமானை பிடிக்கும் அப்படின்னா ஓம் நம சிவாய, இல்லை பெருமாளை பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமோ நாராயணா, பிரம்மாவை பிடிக்கும் என்றால் ஓம் பிரம்ம தேவாய போற்றி அப்படிங்கிற கமெண்ட்ஸை மறக்காம எங்களோட கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது உங்கள் Saran krishna யூடியூப் சேனல். நன்றி, வணக்கம்.